வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். காதலர் தினத்தில் Vijay tv பிரபலம் தன்னோட காதலியை சோசியல் மீடியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Vijay டிவியில் bigg boss season ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்து பிரபலமானவர் தான் Abhishek Raja. Bigg Boss season five மட்டும் இல்லாமல் bigg boss ஜோடிகள் நிகழ்ச்சியிலையுமே டான்ஸ் ஆடி அசத்தியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடியே யூடியூப்பில் ரிவ்யூ பண்ணுறது மூலயமா பிரபலமானவர். பிக் பாஸில் abhisekh ராஜா இருக்கும்போதே இவர் மனைவியை விட்டு பிரிந்ததாகவும் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து ஆனதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில் தன்னோட காதலியை சோசியல் மீடியாவில் அறிவிச்சிருக்காரு abhisekh ராஜா. தன்னோட காதலியோடு எடுத்துக்கிட்ட இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி, குறைபாடுள்ள என்னை ஒரு பார்ட்னராக மாற்றியதற்கு நன்றி, விட்டு கொடுக்காததற்கும் நன்றி, ஹாப்பி பிப்ரவரி ஃபோர்டீன் ஸ்வாட் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இந்த ஜோடிக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்க போகிறதாகவும் இப்போது தகவல் வெளியாக இருக்குது. abhisekh ராஜா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் abhisekh ராஜா ஜிவி பிரகாஷ் அவர்களை வச்சு ஸ்டார்டான்ற திரைப்படத்தை இயக்கிட்டு வராரு. அதுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.